வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. ஜோதிடம் படிக்கணும்னு வரக்கூடிய மாணவர்கள் நிறைய பக்கம் படிக்கிறாங்க. படித்ததுக்கப்புறம் பலன்கள் சொல்லும்போது பலன் சொல்ல முடியல அப்படின்னு ரொம்ப பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, ஒன்று படிக்கிற மாணவர்களுடைய புரிதலில் பிரச்சனை இருக்கா, இல்லை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்கிட்ட பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, ஆக்சுவலாக ஃபண்டமெண்டலை முழுமையாக கற்றுக்காம நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பலன்களை எடுக்க முடியாமல் திணறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்பது, அது எந்த துறைகள் இருந்தாலும் சரி, அடிப்படையில் கிரகங்களை பற்றி முழுமையாக கற்றுக்காம நீங்கள் எந்த பாடத்திலையும் ஜெயிக்க முடியாதுங்க. கிரகங்களுடைய குணங்கள், சேர்க்கை பலன்கள், அதுதான் ரொம்ப முக்கியங்க. குணங்கள் இருப்பிடம், குணங்களோட சேர்க்கை, குணங்களோட பார்வைகள், இதை முழுசா கத்துக்கிட்டாலே பாதி பலன்கள் சொல்ல முடியுங்க. அதைத்தான் நாம் இப்போ ஜெமினியில பிருகு நந்தி நாடி அப்படிங்கிற வகுப்பா நடத்த போறோங்க. வருகிற டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 2 மாச வகுப்புங்க. இந்த வகுப்புகள் பத்தின டீட்டெயிலை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், காண்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா இந்த பாடம் படிச்சு முடியும் போது ஒரு ஜாதகத்தை கொடுத்தா 1-2 பலன்கள் சொல்லக்கூடிய திறமையை வளர்த்துக்க முடியுங்க. நன்றி, வணக்கங்க.